கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை ஊழியங்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு கொடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். என்ன தலைப்பு?
என்னோடு கூட கர்த்தரை.
என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தை மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம். பக்கம் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம், அதில் மூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்.
என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள்.
என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
அல்லேலூயா. கர்த்தரை, அதாவது என்னோடு கூட இப்ப இந்த ஸ்தலத்துல சகாயம் மேரி இந்த மெசேஜ் எடுத்தா எப்படி இருக்கும்? ஆமென். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள், அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு ஒரு நன்றி விசுவாசத்தோடு கூட சகாயம் மேரி இந்த மெசேஜ் எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு கற்பனை கொடுத்தாரப்பா. ஆமென். அதனால இந்த வார்த்தை இப்படியே சொல்லி இந்த மகள் சொல்ற மாதிரி, இந்த மகன் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி நம்ம நினைச்சு கொள்வோம். ஆமென். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாரும் இங்க கூப்பிட்டுருக்குறாங்க. அல்லேலூயா. உண்மைதான். நம்ம என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நீங்க எல்லாம் என்னோட வீட்டுல வாங்க, நான் ஒரு ப்ரேயர் மீட்டிங் வைக்கிறேன், இந்த ஸ்தலத்துல நாம் கர்த்தரை துதிக்க போறோம், ஒரே சிந்தை உள்ளவர்களை நம்ம கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த போறோம், என் சந்தோஷத்துல நீங்க வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற நம்ம எல்லாம் அழைத்திருக்கிறாங்க. ஏன் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தணும்? என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுதுல, ஏன் நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்தணும்? ஆமென். ஏன் கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னா, இயேசு என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்தார். அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி இயேசு என் வாழ்க்கையில அதிசயங்களை செய்தார். செய்தாரா? இப்ப சகாயமேருடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, ஆமென், இங்க இருக்கிற நம்மளுடைய எல்லாருடைய குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளையும் செய்து கொண்டுதான் வருகிறாரு, இன்னமும் செய்ய போறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ ஏன் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தணும்னா, இயேசு என் வாழ்வில் அற்புதங்களை செய்தார், இயேசு என் வாழ்வில் அதிசயங்களை செய்தார், அவர் நல்லவர் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆமென். அவர் என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்தார், அதனால என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள்.
சரி.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ நன்றி சொல்லி நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளை செய்தபடினால நாம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட கர்த்தரை துதிக்கணும். அப்போ கர்த்தர் என் வாழ்க்கையில செய்த அற்புத அதிசயமான நன்மையான காரியங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்க போறேன். என்னோடு கூட நீங்களும் வந்து கர்த்தரை துதிங்க. என்னோடு கூட கர்த்தருடைய நாமத்தை நீங்களும் வந்து உயர்த்துங்க. நான் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த விரும்புகிறேன். அவர் செய்த நன்மைகளை சொல்லி உயர்த்த விரும்புகிறேன். அதனால என்னோடு கூட அந்த சந்தோஷத்தில் நீங்க பங்கெடுத்து நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து நம்முடைய கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். அதனால என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து இயேசு நாமத்தை உயர்த்துவோமாக. இப்ப நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோங்க, ஏக சிந்தை உள்ளவர்களாம் வந்திருக்கிறோம், ஒரே காரியத்துக்காக வந்திருக்கிறோம். அப்படி ஒருமித்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த வந்திருக்கிறோம். ஏன் நாம் அவருடைய நாமத்தை உயர்த்தணும்? அவர் என்ன நம்முடைய வாழ்க்கையில செஞ்சார், ஏன் நம்ம உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அவர் என் கண்ணீரை கண்டார். ஆமென். என் கவலையை போக்கினார், என் வேதனையை நீக்கினார், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார்.
அவரின்
ஆமென். என் தேவைகளை சந்தித்தார். எனவே நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் கரங்களை தட்டி இந்த வார்த்தைகள் இப்படி வரும்போது, இது இந்த மகனுக்கு மாத்திரம்தான் செஞ்சாரா, இல்லை எனக்கு மாத்திரம்தான் செஞ்சாரா? தனிப்பட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார். கண்ணீரோடு கூட இருந்த வேளையிலே நம்முடைய கண்ணீரை கண்டார், நம்முடைய கவலையை போக்கினார், வேதனைகளை நீக்கினார், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம். அதனால நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. அல்லேலூயா. அப்போ என் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அல்லேலூயா. அப்ப ஏன் நாம் கர்த்தரை ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்தணும்? நம் வாழ்க்கையில் அவர் அற்புதங்கள் செய்தார், அவர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் நம்மை கைவிடாத தேவன்.
அல்லேலூயா.
இந்த பாடல் வரிகள் நல்லா அர்த்தமா சொல்லுது. அதனால நாம் கர்த்தருடைய நாமத்தை ஒருமித்து உயர்த்த வந்திருக்கிறோம், தொடர்ந்து உயர்த்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இன்னும் அதிகமாய் நம்மையும் நம்முடைய சேர்ந்த ஜனங்களையும் சபை பாகுபாடுகள் இல்லாமல் எல்லாம் ஒட்டுமொத்த டோட்டல் கிறிஸ்டியானிட்டுமே நான் இந்த சபை அந்த சபைன்னு சொல்லி சபை பாகுபாடெல்லாம் பார்க்காம ஜப கூடுகை எங்க நடக்கிறதோ எல்லா இடங்களிலும் கலந்து கொண்டு அவர் நாமத்தை நம்ம உயர்த்தணும். அதுதான் அவருடைய சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நான் கர்த்தரை தேடினேன். நாலாவது வசனத்தை வாசிங்க.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும்
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
என்னை நீங்களாக்கி விட்டார்.
நல்ல கரங்களை தட்டி நல்லா துதிக்கிறோம் வாயை திறந்து. அல்லேலூயா, அல்லேலூயா. அத்தனை நல்லவர். நான் கர்த்தரை தேடினேன். தேடும் பொழுது கர்த்தர் எனக்கு என்ன செய்தார் அப்படின்னு பார்க்கலாமா? அப்போ என் கணவர் உடல்நிலை சரியில்லாத இருந்த நேரத்தில், இப்ப சகாயமேரி சொல்ற மாதிரி சொல்றேன், ஜோசப் பிரான்சிஸ் என்ற என்னுடைய கணவர் உடல்நிலை சரியில்லாத இருந்த நேரத்தில், ராமச்சந்திர மருத்துவமனையில சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிற நேரத்தில் பாதம் முதல் கழுத்து வரைக்கும் டோட்டலா மரத்து போயிருக்கிறது. கைகளை அசைக்க முடியவில்லை, கால்களை அசைக்க முடியவில்லை, என்ன செய்வது என்று சொல்லி தெரியவில்லை. அந்த நேரத்துல அந்த துக்கத்தின் மத்தியில, அந்த வேதனையின் மத்தியில, அந்த துயரத்தின் மத்தியில, அந்த ஆபத்து நேரத்துல நான் கர்த்தரை தேடினேன். ஆமென். நான் கதறினேன், அவர் எனக்கு ஆறுதல் தந்தார். அல்லேலூயா. நான் கண்ணீர் வடித்தேன், அவர் என் கண்ணீரை துடைத்தார். அல்லேலூயா. நான் கூக்குரலிட்டேன், அவர் எனக்கு பதில் கொடுத்தார். ஆமென். அப்பா அவரை நோக்கி அழைத்தேன், மகளே என்று சொல்லி குரல் கொடுத்தார். உண்மைதானம்மா? நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவர். அப்போ என்ன செஞ்சாருன்னா, எல்லா பயத்துக்கும் நீங்களாகி விட்டார். ஆமென். கதறும் பொழுது ஆறுதல் தந்தார், கண்ணீர் வடித்த போது கண்ணீரை துடைத்தார், கூக்குரலிட்ட போது பதில் கொடுத்தார். அப்பா அவரை நோக்கி கூப்பிடும் போது, இதோ மகளே நான் இருக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னா, எல்லா பயத்திலிருந்தும் நீங்கள் ஆக்கி விட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது உண்மைதானமா? ஆமென். இன்றைக்கு அவர் என்ன பண்றாரு? அழகா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி டேம்பரின் வாசித்து தாளத்து மூலமா அவர் கர்த்தரை துதிக்கிறார். உண்மைதானே? அப்ப நாம் எல்லோரும் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்ற அந்த வசனத்துக்கு ஏற்றபடி இந்த குடும்பத்தின் சார்பில் நம்ம எல்லோருமே சேர்ந்து கர்த்தரை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். ஆமென். என்னாகுமோ ஏதாகுமோ, பாதம் முதல் கழுத்து வரைக்கும் மரத்து போன நிலைமையில கை கால்கள் அசைக்க முடியாத நேரத்துல என் கணவருக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி பயந்து கிடந்தது இந்த குடும்பம் முழுவதுமே. இந்த மகள் மாத்திரமல்ல, பெற்றெடுத்த பிள்ளைகளும் என் தகப்பனாருக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி பயந்து கொண்டு அந்த நேரத்துல உலக பிரகாரமா பயந்து போகாம கர்த்தரை நோக்கி அபயம் பெற்றார்கள். நாம் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களா ஜெபித்தோம். ஆமென். அடிக்கடி ஆலோசனை கேட்டார்கள். கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுத்தார். அல்லேலூயா. அப்படி ஆலோசனை கொடுத்து, நான் உன் பக்கத்தில் இருக்கிற மகளே, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நீ பயப்படாதே, நீ விசுவாசமுள்ள சந்ததியா இரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன், என் வார்த்தைகளை அனுப்பி என் வசனங்களை அனுப்பி உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த ஜோசப் பிரான்சிஸ் என்ற மகனை குணமாக்கி இப்போதும் நம்மோடு கூட வைத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். என்னாகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அப்பான்னு அழைத்த போது மகளே என்று சொல்லி குரல் கொடுத்து ஆமென், பயப்படாதே என்று சொன்னார். அப்ப பயப்படாதே என்று சொல்லி நான் கூட இருக்கிறேன்னு சொல்லி அதோடு கம்முன்னு விட்டு இல்லை. ஆமென். அவர் சுகத்தை தந்தார், நல்ல பலனை தந்தார், நல்ல ஆரோக்கியத்தை தந்தார், நல்ல நிம்மதியை தந்தார், நல்ல சமாதானத்தை தந்தார், அவரின் ஜபத்தை கேட்டார், ஜெயத்தை தந்தார், மொத்தத்தில் விடுதலை தந்தார். இன்றைக்கு ஜோசப் பிரான்சிஸ் என்ற அந்த மகனுக்கு ஜீவனை தந்தார். நல்ல காரியங்களை தந்தார். அல்லேலூயா. அந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கும்படி திரும்ப ஒரு மகனுக்கு ஜீவனை தந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அவரை நோக்கிப் பார்த்து
நாங்கள் அவரை நோக்கி பார்த்தோம், இன்றைக்கு பிரகாசம் அடைந்திருக்கிறோம்.
பிரகாசமடைந்தார்கள்.
அல்லேலூயா. உண்மையா வசனம் அப்படி போட்டிருக்குது. நம்ம இப்படி வாசிப்போம். நாங்கள் இயேசுவை நோக்கி பார்த்தோம், பிரகாசம் அடைந்தோம், எங்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவரை நோக்கி பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அல்லேலூயா. அநேகர் கேலி கிண்டல் கூட பரியாசம் கூட பண்ணியிருப்பாங்க. ஆமென். ஆனாலும் கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறேன்னு சொல்லி அற்புதமா நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க.
இந்த ஏழை கூ
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கணுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்.
கர்த்தர் கேட்டு அவனை இவன் இடுக்கண் நீங்கலாக்கி ரட்சித்தார்.
எத்தனை பேர் நல்லவர் பார்த்தீங்களா? ஆமென். அப்போ இந்த ஏழை கூப்பிட்டான், சகாயம் மேரின்ற மகள் இந்த ஏழை கூப்பிட்டாள். யார? கர்த்தர். அல்லேலூயா. எல்லோரும் கூப்பிட்டோம், எல்லோரும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். அல்லேலூயா. என்ன பண்ணார் கர்த்தர்? நம்மை நோக்கி பார்த்தார், நம் முகங்களை பிரகாசமடைய செய்தார், நம்முடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம். அப்போ பிரான்சிஸும் ஜெபம் பண்ணியிருப்பார் வேதனையோடு கூட, ஏசப்பான்னு சொல்லி அவரை நோக்கி அழைத்திருப்பார். உண்மைதானே? அப்படிப்பட்ட அந்த வேதனையின் மத்தியில இந்த ஏழை கூப்பிட்டான். நிச்சயமாகவே கர்த்தர் பதில் கொடுத்தார், இன்றைக்கு ஜீவனை கொடுத்தார். அவரை ஒன்றாக கூடி இந்த வசனத்தின்படி என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள், அதாவது நாங்கள் இயேசுவை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தோம். நாங்கள் எங்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழையாகி நாங்கள் கூப்பிட்டோம், கர்த்தர் அதை கேட்டு எங்களை எங்களுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.